இந்த நாட்களிலே நம்மை மனிதர்கள் இன்றைக்கு பலவிதமான சிந்தனையோடு கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான சகோதர சகோதரிகளே, அமேன். பரிசுத்த வேதாகமத்திலே அமேன் மரியாள் எனப்பட்ட ஒரு ஸ்திரீ இயேசுவின் பாதத்தின் அருகே உட்கார்ந்திருந்து அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் மார்த்தாளோ பற்பல, அதாவது உலக வேலையினால் அமேன் அதில் கவலைப்பட்டு எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி, முதலாக நாம் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்திருந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது தான் அந்த வார்த்தையானது நம்மளை திடப்படுத்தும், அந்த வார்த்தையானது நம்மளை தைரியப்படுத்தும், அந்த வார்த்தையானது நமக்கு சிலாக்கியத்தை கொடுக்கும், அந்த வார்த்தையானது நமக்கு பாக்கியமுள்ளதாக இருக்கும். நாம் கொடுத்து வைத்தவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். அருமையான சகோதரர், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளிலே ஆண்டவரே நமக்கு பங்கானவர், அவரே நமக்கு மேன்மையானவர், அவரே நாம் தெரிந்து கொள்வோம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமென்.